ஆண்டி யூடியூப் ஆண்டி யூடியூப் அப்படின்ச்சு. என்னவோ கேட்குறாடி உன் பொண்ணு தெரியல இந்தா போ அப்படின்னு சொல்லி கையில் ஃபோனை கொடுத்தேன். ஃபோனை கொடுத்ததும் அதை எடுத்து வேக வேகமாக என்னடி பார்க்குறா உன் பொண்ணுன்னா, அன்றைக்கி உண்மையிலேயே எனக்கு தெரியாது யூடியூபுன்ற ஒன்று இருக்குன்னு. ஆனால் உங்கள் பொண்ணோடைய ஃபோனை வாங்குங்க, கைபேசியை வாங்குங்க. உங்கள் பொண்ணு நாள் முழுக்க பார்ப்பதெல்லாம் செக்ஸ் பற்றி தான் பார்க்குது. ஸோ தவறான வெப்சைட்டை வந்து முதல்ல வந்து எங்கே பிளாக் பண்ணணுமோ அங்கேயே பிளாக் ஆகிடணும். இப்போது வந்து கைபேசி பயன்படுத்துறது சரியாக தவறா? நானும் கைபேசி பயன்படுத்திகிட்டு இருந்தேன். நான் ஒரு துப்புரியம் நிபுணர், எனக்கு இந்த தகவல் தெரியலன்னா நீங்களாம் சிரிக்கக்கூட செய்யலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு வருதா புயல், ஐந்து நாட்கள் கரண்ட் இல்லாமல் இருந்துச்சு. அப்போ வந்து என்ன பண்ணோன்னா அப்படியே வாக்கிங் போவோம், பக்கத்தில் யாராவது தெரிஞ்சவங்ககிட்ட போய், அப்போ தான் ஓ எங்கள் வீட்டுக்கிட்ட தான் இங்கே இருக்கீங்களா நீங்கள், ஏன்னா சிக் சிக்னல் கிடைக்கிற இடத்துல போய் பேசுறதுக்காக வெளில போகும்போது பக்கத்து வீடா தெரியல, அந்த மாதிரியான சூழலில் இருந்தது. அப்போது என்னுடைய நண்பர் ஒருத்தர் வீட்டுக்கு போயிருக்கும்போது அந்த குழந்தைக்கு வந்து ரெண்டரை வயசு. நான் போனோன்னே என் கையில் மொபைலை பார்க்குது. நம்ம வந்து மொபைல் எங்கேயாவது சிக்னல் கிடைக்குமான்னு தான் கையில் வச்சுருக்கோம். அது ஓடி வந்து ஆண்டி யூடியூப் ஆண்டி யூடியூப் அப்படின்ச்சு. என்னவோ கேட்குறாடி உன் பொண்ணு தெரியல இந்தா போ அப்படின்னு சொல்லி கையில் ஃபோனை கொடுத்தேன். ஃபோனை கொடுத்ததும் அதை எடுத்து வேக வேகமாக என்னடி பார்க்குறா உன் பொண்ணுன்னா, அன்றைக்கி உண்மையிலேயே எனக்கு தெரியாது யூடியூபுன்ற ஒன்று இருக்குன்னு. ஆனால் அதை நான் பார்த்துட்டு இருந்திருப்பேன், யூடியூப்னா இதுதான் அப்படிங்கிறது வந்து எனக்கு அது தெரியல. அதுக்கப்புறம் நான் இப்போ வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் ஒரு சேனல் ஆரம்பித்தேன், அக்ரி அக்கா மாலதின்னு. அப்போது அந்த குழந்தை வந்து ரெண்டரை வயசு குழந்தைக்கு வந்து யூடியூபுங்கிற ஒரு வார்த்தை தெரிகிறது. அப்போது அது வந்து நல்லதா கெட்டதான்னா அறிவியலில் வந்து ரொம்ப ஈஸியாக அது வந்து அப்சர்வ் பண்ணி அது வளர்ச்சிக்கு அது பயன்படுத்தும் போது சரியான தகவலாக இருக்கலாம். அதே செல்ஃபோனில் வேறு நிறைய விஷயங்களும் இருக்குது. நாம் வந்து ஒரு ஏஜென்சியில் வேறு ஒரு கேஸுக்காக நம்ம போகும்போது ஒரு சைக்கியாட்ரிஸ்ட்டை பேசும்போது, கணவன் மனைவி இருவரும் பேசும்போது வந்து ஆக்சுவலாக கணவன் வந்து தப்பாகவே பேசிக்கிட்டு வருவாங்க. பேசிக்கிட்டு வரும்போது அப்போ அந்த கணவன் வந்து சொல்கிறான், உங்கள் பொண்ணை நீங்கள் எப்படி வளர்த்துருக்கீங்கன்னு. எங்கள் பொண்ணுக்கு ஒன்றுமே தெரியாது, ஒன்றுமே தெரியாமல் உங்கள் பொண்ணோடைய ஃபோனை வாங்குங்க, கைபேசியை வாங்குங்க. உங்கள் பொண்ணு நாள் முழுக்க பார்ப்பதெல்லாம் செக்ஸ் பற்றி தான் பார்க்குது. அப்போது எங்கேருந்து போச்சு அந்த தகவல்? கைபேசி மூலமாக போய் அந்த கைபேசியை பயன்படுத்தும் வகையில் பயன்படுத்தினா அதில் நான் எனக்கு தெரிஞ்சு யங்கஸ்ட் சிஇஓன்னு சொல்லிட்டு என்னுடைய ஃப்ரெண்டுடைய சன் சுரேந்தர் சுரேந்திரனுங்கிற ஒரு பையனை பற்றி ச யூடியூப்பில் இருக்கும். அந்த பையன் வந்து ஆப் டெவலப் பண்ணியிருக்கான். அப்போயே அவனுக்கு வந்து டாலர்ஸில் பணம் வந்துட்டு இருந்துச்சு. நான் சொல்கிறது வந்து ஒரு ப்ராபப்ளி டூ தௌசண்ட் எயிட் நைன்லலாம் அந்த பையனுக்கு வந்துகிட்டு இருந்தது. அவன் வந்து அதை சரியான வகையில் பயன்படுத்தியிருக்கான்.
ஆனால் அது தவறான வகையில் பயன்படுத்தும் போது பிரச்சனைகள் உருவாகிறது. ஸோ தவறான வெப்சைட்டை வந்து முதல்ல வந்து எங்கே பிளாக் பண்ணணுமோ அங்கேயே பிளாக் ஆகிடணும். இப்போ இன்னும் சைனாலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா யாருமே வந்து நம்ம வாட்ஸ்அப்பே பண்ண முடியாதுங்க. அவன் வந்து கண்ட்ரோல்டாக வச்சுருக்கான். ஆனால் இங்கே எல்லாமே நம்ம தான் உரிமை உரிமை உரிமைன்னு எல்லா உரிமையும், நீ திருடு, நீ பொய் பேசு, நீ என்ன வேணால் பண்ணு அப்படிங்கிற மாதிரி எல்லா உரிமையும் கொடுத்து வச்சுருக்கோம். அதை தப்புன்னு சொல்ல போய் கண்டிக்கக்கூடியவங்களை பார்த்து நீ எப்படி இதை சொல்லுவ அப்படின்னு அவங்கள கொண்டு போய் ஆக்சுவலாக நல்லவர்கள் கொண்டு போய் உழுப்புறோம். நல்லவர்களுக்கு காலம் இல்லை இன்னைக்கு. அதனால் வந்து கைபேசி வந்து பயன்படுத்தும் விதத்தில் பயன்படுத்தினால் அது நல்லது. அதாவது இன்னும் ரொம்ப சிம்பிளாக சொல்லணுன்னா, கரண்ட்டு. நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது எங்கள் கிராமத்துலலாம் கரண்ட்டே இருக்காது. கொஞ்சம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வரும். எங்கள் அப்பா ஈபியில் இருந்ததுனால எங்கள் வீட்டிலலாம் எந்நேரமும் கரண்ட் இருக்கும். ஏன்னா அந்த பவர் ஹவுஸ் பக்கத்துலேயே தான் நாங்கள் இருப்போம். அப்போது என்ன சொல்லுவாங்கன்னா, யார் வீட்லேயாவது கரண்ட் கனெக்ஷன் கொடுக்கணும், ஐயோ ஷாக் அடித்து செத்துருவான்ப்பா அப்படின்வாங்க. கரண்ட்டு ஷாக் அடிக்கும். அதை பயன்படுத்துகிற விதத்தில் பயன்படுத்தினா, ஜாக்கிரதையாக பயன்படுத்தினால் அது உங்களுக்கு எந்த தீங்கையும் கொடுக்காது. அதே மாதிரி நீங்கள் கைபேசியை பயன்படுத்த நல்லவைகளுக்கு பயன்படுத்துகள், கெட்ட தீயவைகளை தவிர்த்து விடுங்கள். அதை அறிந்து பார்க்கக்கூடிய பக்குவம் இறைவன் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அதை வந்து சிந்திச்சு செயல்பட்டோமானால் எந்த ஒரு விஞ்ஞான வளர்ச்சியும் அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாகவும் நம்ம பயன்படுத்திக்கணும்.